ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொ பூர்ண கொழுக்கட்டைங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாமிக்கு தாங்க இது இன்றைக்கி படைக்க போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட உப்பு போட்டு நம்ம சுடு தண்ணி காய்ச்சி வச்சுருக்க தண்ணி இதில் ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இது மாவு வந்து பிசையலாங்க. இப்போ நான் வந்து மாவு கொஞ்சம் சூடாக இருக்கறனால கரண்டி விட்டு இப்போ வந்து கையில் கொஞ்சம் ஆற விட்டு கையில் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பூரி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ நம்ம பூர்ணம் தயார் பண்ணலாம். அது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம தே தேங்காய் வந்து திருகி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யிலே வறுத்துக்குவோம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நீங்கள் வறுத்தீங்கன்னா போதுங்க. இப்போ இது வறுத்தாச்சுங்க. இதுக்கு கூட வந்து நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். வெல்லம் மண்டை வெல்லத்தை நான் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இன்னுமே கொஞ்சம் கம்மியாக கூட நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேங்க. நம்ம இது இந்த மாதிரி வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டோம்னா பூர்ணம் வந்து நல்லா சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ இது கூட வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் தூள் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பூர்ணம் வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. அஞ்சு டு பத்து நிமிஷம் அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை அச்சில் தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம். கொழுக்கட்டை அச்சு நம்ம கொழுக்கட்டை மாவு வாங்கியிலே கடையில் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து இருக்குது, தேங்காய் எண்ணெய் நெய் இது மாதிரி ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் வச்சு இந்த கொழுக்கட்டை அச்சு நார்மலாகவே வரும். இருந்தாலும் நான் ஆயில் கொஞ்சம் விட்டு கையில் வந்து எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் அப்படி பண்ணுறேன். நீங்கள் சும்மா பண்ணுறதுனால எண்ணெய் இல்லாமல் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தின் லேயராகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் உடஞ்சி வந்துடும். அதனால் நார்மலாக இந்தளவுக்கு எடுத்து இந்த மாதிரியே பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இதில் நடு சென்டரில் வந்து நம்ம பூர்ணத்தை எடுத்து வச்சுருக்கிறத நம்ம அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த அச்சில் வந்து நல்லா வரும். இப்போ நம்ம பூர்ணத்தை எடுத்து இதில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அமுத்தி விட்டு இந்த ஓரங்களுக்கெல்லாம் கையில் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அழுங்காமல் நம்ம எடுக்கிறோம், அவ்வளோதான். ட சீக்கிரம் ரெடி ஆயிருங்க.
அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி அலங்காமல் எடுத்திங்கன்னா வந்துடும், உங்களுக்கு ஈஸியாகவே வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம பண்ணால் போதுங்க. நான் இந்த மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நம்ம ஒரு சொம்பு தண்ணியை வந்து ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கங்க, ஆவியில் வேகிறனால. இப்போது நம்ம இட்லி தட்டில் துணியை வச்சு அது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டை மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க குக் ஆகி வர. இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் கிரிமிச்சு நம்ம பார்க்கலாங்க. கொழுக்கட்டை நல்லா ரெடியாகி வந்துருச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு தட்டில் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ கொழுக்கட்டை நல்லா ரெடியாகி வந்துருச்சுங்க. உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்.